மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! போஜனபான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
இங்க வாசிக்கிற போது ஆண்டவர் சொல்றார், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. யாரு பார்த்து அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்றால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. போஜன பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறது போல உட்புறத்திலும் நீங்க எப்படி இருக்கணும்னா ஸ்தோத்திரம் சுத்தமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலும் அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. குருடனான பரிசேயனே, போஜன பதார்த்தங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தையும் முதலாவது சுத்தமாக்கு. இங்க நமக்கு கர்த்தருடைய ஸ்தோத்திரம் வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், வெளிப்புறத்துல மற்ற எல்லா பாகங்களையும் நம்ம சுத்தமாக வைத்துக் கொள்ளுகிறோம். நம்முடைய ஸ்தோத்திரம், நம்முடைய நடை உடை பாவனைகள், நம்முடைய ஸ்தோத்திரம் ஆராதனைகள், நம்முடைய எல்லாவற்றையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது போல உட்புறத்திலும் சுத்தமாக இருக்க வேண்டும். என்ன ஆண்டவர் முதலாவது நீ உட்புறத்தை சுத்தமாக்கு.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு உகந்த பாத்திரங்களாக விளங்கும்படி ஆண்டவர் நமக்கு சில ஆலோசனைகளை சொல்லுகிறார். வெளிப்புறம் எவ்வாறு இருக்கிறதோ அது போல உட்புறத்தில் சுத்தமா இருக்க வேண்டும் என்று. கர்த்தர் மனிதன் முகத்தை பார்ப்பான், நானோ இருதயத்தை பார்க்கிற தேவன் என்று சொல்றார். அவர் இருதயத்தை பார்க்கிறவர். உள்ள இருக்க வேண்டிய அந்த இருதயம் சுத்தமா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை சுத்தமாக வைத்துக்கொள். அதுல ஸ்தோத்திரம் மாயக்காரராகிய வேதபாரகரே என்று கூப்பிடுகிறார், பரிசேயரே என்று அழைக்கிறார். நீங்கள் வெளிப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்கிறீர்கள், உட்புறத்திலும் சுத்தமா இருக்கணும். அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். ஆனபடினாலே உள்ள நம்ம இருதயத்திற்குள்ள என்ன இருக்கிறது என்று சொல்லி சற்றே கூட நாம் அலசி ஆராய்ந்து பார்த்து அவைகளை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நம்முடைய உட்புறம் சுத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆசரிப்பு கூடாரத்துல சரீரம், ஆத்துமா, ஆவி. அது எது குறிக்கிறது என்றால், சரீரம் பிரகாரத்தை குறிக்கிறது, ஆத்துமா பரிசுத்த ஸ்தலத்தை குறிக்கிறது, ஆவி மகா பரிசுத்த ஸ்தலத்தை. இந்த சரீரம் வந்து பிரகாரம், வெளிப்புறம். ஆத்துமா பரிசுத்த ஸ்தலம். இந்த உள்ள இருக்கிற ஆத்துமா அது பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும் போது ஆண்டவர் உலாவுகிற, ஆண்டவர் தங்குகிற, வாசம் பண்ணுகிற அந்த ஸ்தலம் அது பரிசுத்த ஸ்தலம். அது ஆத்துமா. மூணாவது ஆவி. ஆவி வந்து மகா பரிசுத்த ஸ்தலம்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வழி, சத்தியம், ஜீவன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனா இருக்கிறேன் என்று சொன்னார். வழி எது வந்தால் பிரகாரம், சத்தியம் எது வந்தால் பரிசுத்த ஸ்தலம், ஜீவன் என்றால் மகா பரிசுத்த ஸ்தலம். அவை.